அமலில் நிராசை வேண்டாம் என்றால் அல்லாஹ் தாலா ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை இந்த உலகத்திற்கு அனுப்பியுள்ளான். அதில் கடைசி உம்மத்திற்கு கடைசி நபியான எம்பெருமானார் ரசூலே கரீம் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியுள்ளான் அல்லாஹ். அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு எந்த அளவுக்கு அமலை சொல்லி கொடுத்திருக்கிறார்கள், அதை சஹாபாக்கள் எந்த அளவுக்கு செய்திருக்கிறார்கள். உதாரணமாக ஒரு சம்பவத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஒரு சஹாபி பசியால் வாடிக்கொண்டிருக்கிறார். வீட்டில் சாப்பிடுவதற்கு எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது பள்ளிவாசலுக்கு சென்று இரண்டு ரக்காய் தொழுது அல்லாவிடம் துவா செய்கிறார். துவா செய்து கொண்டிருக்கும் போது, யா அல்லாஹ், எனக்கு இப்போ ரொம்ப பசியாக இருக்குது, வீட்டில் எதுவும் சாப்பிட்றதுக்கு இல்லை, எனக்கு பசியை தீர்த்து வைடா யா அல்லான்னு துவா செஞ்சுட்டு வீட்டில் போய் பார்க்குறாங்க, சாப்பாடு இல்லை. மறுபடியும் போகிறாங்க. மறுபடியும் பள்ளிவாசலுக்கு சென்று ரெண்டு ரக்காய் துவா செய் ரெண்டு ரக்காய் தொழுது துவா செய்கிறாங்க. மறுபடியும் வீட்டில் வந்து பார்த்தா சாப்பாடு இல்லை. இந்த மாதிரி நிறையா வாட்டி செஞ்சு கொண்டே இருந்தாங்க. நிறையா வாட்டி செஞ்சுட்டு கடைசியாக ஒரு தடவை செய்யும் பொழுது வீட்டில் வந்து பார்த்தோன்னே ஒரு உரல் சுற்றி கொண்டிருந்தது. உரல் சுற்றி கொண்டிருக்கும் போது உரலின் நடுவில் மாவு சுரக்க ஆரம்பித்தது. மாவு சுரந்து நெம்பி வழிகிறது. அவர்கள் வீட்டில் உள்ள அனைத்து பாத்திரங்களையும் எடுத்து அந்த மாவை நெப்புகிறார். மாவை நெப்பி எல்லா பாத்திரம் எடுத்து எல்லா மாவையும் நெப்பிட்டாங்க. இருந்தாலும் மாவு நெம்பி வந்துக்கிட்டே இருக்கு. என்னடா செய்யறேன்னு சொல்லாமல் உரல் எடுத்து கீழே வச்சுட்டாங்க. உரல் எடுத்து கீழே வச்சோடனே மாவு நின்றுச்சு. இப்போ இதை ரசூல்லாட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லாட்ட போகிறாங்க. ரசூல்லா, யார் ரசூலல்லா, இந்த மாதிரி நடந்துச்சு, என்ன காரணம்னு கேட்டோன்னே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அந்த உரலை மட்டும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா கியாமத்து நாள் வரைக்கும் அந்த மாவு வந்து இருக்குன்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா சகோதரர்களே, அவர்கள் பசியால் இருக்கும் பொழுது அல்லாவிடம் என் அல்லாவிடம் கேட்டு பெற்றார். ஒரு நாள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா என்று சொல்வதற்கு பதிலாக அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா என்ற ஒரு வார்த்தை மாற்றி சொல்லிவிட்டார். அதை கேட்ட வீரத்தின் சிங்கமான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், என்ன ஒரு வார்த்தை தப்பாக சொல்கிறாங்களே, மாற்றி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதில் போய் ரசூல்லாட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு வேகமாக ரசூல்லா வீட்டுக்கு போகிறாங்க. ரசூல்லா வீட்டுக்கு போய் சொல்கிறாங்க, யார் ரசூலல்லா, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க தான் எப்பயும் பாங்கு சொல்லுவாங்க, இந்த வாட்டி பாங்கு சொல்லும் போது ஒரு வார்த்தை மாற்றி சொல்லிட்டாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா என்று சொல்வதற்கு பதிலாக அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா ஒரு வார்த்தை மாற்றி சொல்லிவிட்டார். இதை கேட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறதும் அல்லாஹ் சொல்கிறதும் ஒரே மாதிரி இருக்கும்னு நினச்சிட்டு.
வந்து நைட்டு தூங்கி காலைல விடிஞ்சோடனே அந்த ஊரில் பேசப்படுது, யாரோ போய் போய் ஒரு திருடனுக்கு போய் சதக்கா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த மனிதர் திருடனுக்கு சதக்கா கொடுக்க வைத்த அல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படி சொன்னாலும் அவங்களுக்கு மனசு ஆறலை. போய் போய் திருடனுக்கு போய் சதக்கா கொடுத்துருக்கோமே அப்படின்னு சொல்லி மனசு ஆறலை, என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அன்று இரவு மறுபடியும் சதக்கா பொருளை எடுத்து விட்டு நைட்டு போய் யாருக்கும் தெரியாமல் சதக்கா செஞ்சுட்டு வந்துடுறாங்க. சதக்கா செஞ்சுட்டு வந்தோடனே மறுபடியும் காலைல விடிஞ்சோடனே இந்த ஊரில் பேசப்படுது, யாரோ போய் போய் விபச்சாரிக்கு போய் சதக்கா கொடுத்துருந்துருக்காங்க அப்படின்ட்டு. என்னடா இது இந்த வாட்டியும் இப்படி ஆயிடுச்சேடா அப்படின்னு இந்த சகாபி சொல்கிறாங்க. சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அன்றிரவு போய் போயும் அன்று இரவு தூங்குகிறார். காலையில் எழுந்து என்னடா இது இந்த வாட்டியும் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அன்றிரவு மறுபடியும் சதக்கா பொருளை எடுத்து விட்டு நைட்டு யாருக்கும் தெரியாமல் போகிறாங்க. போய் சதக்கா பொருளை கொடுக்குறாங்க, கொடுத்துட்டு வந்துடுறாங்க. காலையில் விடிஞ்சோடனே மறுபடியும் அந்த ஊரில் பேசப்படுது, யாரோ போய் போய் பணக்காரங்களுக்கு போய் சதக்கா செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இது இந்த விஷயம் அந்த மனிதர் காதுக்கு வருது. காதுக்கு வந்தோடனே என்னடா இது இந்த வாட்டியும் இப்படி ஆயிடுச்சே, போய் போய் பணக்காரனுக்கு போய் கொடுத்துருக்கோமே சதக்காவை, ஒரு ஆள் கூட கொடுக்க வேண்டிய ஆளுக்கு போய் கொடுக்கலையடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிக்கிறாங்க. அன்றிரவு இந்த கவலைப்பட்டுட்டே தூங்கிடுறாங்க.
தூங்கினோடனே கனவுல சொல்லப்படுது, நீங்கள் கொடுத்த மூணு சதக்காவும் நிறைவேற்றப்பட்டது என்று. முதல் முதலில் திருடனுக்கு சதக்கா கொடுத்தீங்கல்ல, அது வந்து திருடனுக்கு சதக்கா கொடுக்கும் பொழுது நீங்கள் கொடுத்த சதக்காவால் அவள் திருந்தி வாழ ஆரம்பித்து விட்டார். இரண்டாவதா வியாபார விபச்சாரிக்கு போய் கொடுத்தீங்கள, அவங்க வந்து இந்த கேவலமான தொழிலை விட்டு வேற ஒரு தொழிலில் போய் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மூணாவதாக கொடுத்தீங்கல்ல, பணக்காரனுக்கு கொடுத்தீங்கல்ல, அது வந்து என்னடா அல்லாவோட அடியான் இவரே சதக்கா கொடுக்குறாரு, நம்ம இவ்வளோ இதை வச்சுட்டு கஞ்சாத்தனம் இப்படி பண்ணுறோமே அப்படின்னு நினச்சிட்டு அவங்களும் சதக்கா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா சகோதரர்களே, அவர்கள் நினைத்திருந்தால் ஒரு சதக்காவுடன் நிறுத்திவிட்டு அவர்கள் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம். இருந்தாலும் அவங்க அவங்க மனசு ஆறாமல் மற்றொரு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, சதக்கா ஓராளுக்கு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இதே மாதிரி நாமளும் அதிக அமல்களை செய்து ஜன்னத்தை பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வானாக.